கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY சேனல்.
என்ன காலையில் அப்படியே கன்றுக்குட்டியோட ஜாலியாக உட்காந்துட்டிங்களா இருக்குது?
ஆமாம், லக்ஷ்மி கண் போட்டாச்சுல்ல, கண் போட்டு ஒரு வாரம் ஆச்சு.
ம்.
இப்போ நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம் ஜாலியாக. நைட் மழை வந்துருச்சு.
ஆ.
அதனால் மழையில் நனைஞ்சிட்டு, இது மழையில் நனைஞ்சா கூட எந்திரிச்சு வர்றதே இல்லை, நனைஞ்சிட்டே படுத்துகிட்டே இருக்கிறா. இவ பேர் மீனா. லட்சுமியோட புள்ள பேர் மீனா பேர் வச்சுருக்குறோம்.
ஓகே.
இது வந்து மழை பெஞ்சாலும் வெயில் வெயிலில் தான் படுக்குது, மழையில தான் படுக்குது.
ம்.
வீட்டுக்குள்ளே கொண்டாந்து கட்டி வச்சாலும் மறுபடியும் மழைக்கே ஓடுது, விளையாடுது. அது ஒன்றும் பண்ணுறதில்ல. மழையை பார்த்து பயப்படுறதில்ல, வெயில் பார்த்தாலும் பயப்படுறதில்ல.
ம்.
நல்லா இருக்கு. நாட்டுக்கு மாடு இல்லை, அதனால்.
பால் குடிக்குதுங்களா கரெக்டாக?
ம், நல்லா பால் குடிக்குது.
ஆ.
ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு நாள் லக்ஷ்மிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு.
ம்.
அப்போ டாக்டர்லாம் வந்து பார்த்து ஊசியெல்லாம் போட்டு சரியாச்சு. ஆனால் கன்றுக்குட்டி நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. ஒரு வாரமாக ஒரு வாரம் ஆச்சு போட்டு.
க இது வரைக்கும் கன்றுக்குட்டி இது வரைக்கும் ஆரோக்கியம்.
ம், நல்லா இருக்கு, நல்லா ஆரோக்கியம். மான் மாதிரி விளையாடுது துள்ளி துள்ளி விளையாடுது.
ஓகே. ஏன் வெ- வெள்ளை கலராக நம்ம வந்து லட்ச- சக்கரைக்குட்டை மாடுகள்லாம் வெள்ளையாக இருக்குது, இப்போ குட்டி வந்து இப்படி ப்ரௌன் கலராக இருக்கிறதுனால இது கலர் மாறுமா?
கலர் மாறும். ஒரு வேளை அவங்க அப்பா கலராக இருக்கலாம். ஆனால் மாறிடுன்னு சொல்கிறாங்க.
ம்
பிறக்கும்போது இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும்.
ம்.
இப்போ இந்த பாருங்க, இந்த ஹேரு காது கலரில் தான் மாடு வரும், காது தான் மாட்டு கலர் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
எனக்கும் தெரியாது, நான் கேட்டேன். ஏற்கனவே மாடு இருக்கு வச்சுக்கோங்களேன், இந்த கலர் மாறுங்க, வளர வளர ஒயிட் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே, ரொம்ப ஓ, இது அதான் பொட்டக்கட்டுங்காட்டி தான் நீங்கள் மீனாட்சின்னு வச்சுக்கிறீங்க மீனான்ட்டு.
இது பொ- பொட்டைக்கண்ணு பொட்டைக்கண்ணு. அதான் முக்கியமான ஆமாம் மீனாட்சி மீனாட்சி
மீனாட்சி முழு பெயர் மீனாட்சி லட்சுமி மீனாட்சி காமாட்சி. இது புது வரவு எங்கள் வீட்டுக்கு லட்சுமி கடாட்சமாக வந்து பிறந்திருக்கு.
நல்லா விளையாடுது.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க TIRUPUR VIJAY சேனல்.